என் மனைவி பாடும்போது அல்லேலூயான்னு சொல்லுனாங்க. ரெண்டாவது, கரங்களை உயர்த்துங்க ஆராதனை செய்யினா, ஒருவேளை யாருக்கு பயப்படுறீங்க? ஆயருக்கு பயப்படுறீங்கன்னு தெரியாது, செக்ரட்டரிக்கு பயப்படுறீங்க, யாருக்கு பயப்படுறீங்கன்னு தெரியாது, எதுக்கு பயப்படுறீங்கன்னு தெரியாது. அல்லேலூயா என்பது மனிதனுக்குரியதல்ல, வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த ராஜாதி ராஜாவுக்குரிய வார்த்தை அது. நாம் மனிதனை கனப்படுத்த வரவில்லை, மனிதனை முக்கியப்படுத்த வரவில்லை. உங்களை உருவாக்கி இந்த உலகத்தில் கொண்டு வந்தவரை நீ ஆராதிக்க வந்திருக்கிறாய். உனக்கு ஒரு மேன்மையை கொடுத்தவர், உன்னை கனப்படுத்தினவர். நீ தனிமையாய், நீங்களும் நானும் அனாதிகளாய் இருக்காதபடி வாழ்வையில ஒரு உறவை தந்து, ஒரு மனைவியை கொடுத்து, மனைவிக்கு கணவனை கொடுத்து, கணவனும் மனைவிக்கு இடையில பிள்ளைகளை கொடுத்து, உங்களை வாழ வைக்க நல்ல ஒரு வீட்டை தந்து, கௌரவத்தை கொடுத்து, படிப்பை கொடுத்து, அந்தஸ்தை கொடுத்து, மேன்மையை கொடுத்து, வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிரப்பி இந்த அளவுக்கு தேவன் நம்மை உயர்த்தி வந்திருக்கிற அந்த தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், என் மகிமையை நான் வேற ஒருவனுக்கும் கொடுப்பது இல்லை. ஏனென்றால் என்னை கனம் பண்ணுகிறவனை நானும் கனம் பண்ணுவேன். அப்போ இன்னொன்னு சொல்றார் ஆண்டவருடைய வார்த்தை, என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை. ஏன்னா இன்றைக்கு பாருங்க, கர்த்தருடைய ஓய்வு நாள். இந்த காலை வேளையில உங்களை ஆயத்தப்படுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்த அவர் வார்த்தைகளை கேட்க ஓடி வந்ததுனால நீங்க போகும்போது வெறும் கையல்ல, வெறும் கையாய் அல்ல, உங்களுக்குள்ள ஒரு நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்து அனுப்ப வல்லவராக இருக்கிறார். தயவு செய்து தேவ சமூகத்தில் இருக்கிறோம், அங்க இங்க பேசிக்கின்னு அங்க இங்க சிரிச்சுக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்காதீங்க. வேதம் சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷத்துல 7 சபைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன் என்று 7 சபைகளுக்கு தேவன் சொல்லிய வார்த்தை. ஒருவேளை நாங்க கெஸ்டா வந்தோம், இன்னைக்கு முடித்து ஓடி விடுவோம். ஆயரா இருந்தாலும் பிஷப்பா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை பேசும் போது அதை நேசிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும், மதிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த 3 முறையாக இருந்த பிஷப் மார்கள் பாருங்க, எங்களை கனப்படுத்தி இருக்கிறாங்க.
வில்லியம் பிஷப் ஆனாலும் சரி, ராஜவேலு பிஷப் ஆனாலும், பிரசன்ட் இப்ப இருக்கக்கூடிய பிஷப் ஆனாலும் கூட, சர்மா பிஷப் ஆனாலும் கூட எங்களை கனப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பாடல்கள் அவங்களுக்கு ரொம்ப விருப்பம், ஒரு நாளை நாங்க மறக்க முடியாது. சரி போகட்டும், நமக்கு டைம் இல்லை. அதாவது நீங்க வாசித்த கேட்கப்பட்ட அந்த வசனத்தின்படி, அதாவது மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்துல இன்றைக்கு என்ன கவர்ந்த ஒரு தேவனுடைய வசனம் என்னவென்றால், 6ஆம் வசனமும் 7ஆம் வசனமும் 8வது வசனமும் 9வது வசனத்தை இப்பொழுது நாம் கேட்க இருக்கிறோம். யாராகில படிக்கிறீங்களா இல்ல நானே படிக்கட்டுமா?
ஆகிலும் ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன்
ஆகிலும் ஆதியிலே மனுஷனை சிருஷ்டித்த தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக தேவன் உண்டாக்கினார்.
அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான்.
இது நிமித்தம் புருஷனானவன் தன்னுடைய தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு அவன் இசைந்திருப்பான்.
அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள்.
இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள்.
இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள்.
ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார்.
ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காத இருக்க கடவன். எனக்கு அருமையான சகோதரரே சகோதரியே, இதே வசனத்தை ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அந்த 18ஆம் வசனத்துக்கு கீழே நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், மனிதன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல என்று அவனுக்கென்று தேவன் ஒரு துணைவியை ஏற்படுத்தினார். பாருங்க, 5 நாட்களில சகலமும் ஆண்டவர் தம்முடைய வாயின் வார்த்தையினாலே அவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆறாவதாகத்தான் இது பாருங்க, நல்லது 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 என்று சொல்லி உருவாக்கின ஆண்டவர் ஆறாவதாக தான் மனிதனை தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி அவரை போலவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் படைத்திருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரரே, உங்களை உருவாக்கினதற்கு ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆண்கள் எல்லாம் இங்க தான் இருக்கிறீங்களா? ஆண்களை ஆண்டவர் உண்டாக்கினது எதற்கென்றால் ஒரு கனத்துக்குரிய பாத்திரமாய் தேவன் வைத்திருக்கிறார். ஆணானவன் பாருங்க, சகலத்தையும் ஆண்டு கொள்ள வேண்டும், சகலத்தையும் அவன் பண்படுத்த வேண்டும், மனைவிக்கு ஒரு கிரீடமாய் இருக்க வேண்டும். மனைவி வந்து பாருங்க, கணவனால் அவள் புகழப்படுகிறவளாய் இருக்க வேண்டும். நாம் தனிமையா இருக்கும் போது எதையும் நாம் சாதிக்க முடியாது. ஆண்டவர் 5 நாட்களிலே எல்லாவற்றையும் அவர் படைத்து ஆறாவதாகத்தான் ஆணை ஏற்படுத்தினார். அவனை உண்டாக்கின பிற்பாடு தனிமையை விரும்பாத தேவன் இவன் தனிமையாய் இருக்கும் போது இவனால ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்லிதான் அவனுக்கென்று ஒரு பார்ட்னரை ஏற்படுத்தினார், ஒரு பெண்ணை ஏற்படுத்தினார். எனக்கு அருமையான சகோதரரே, நீங்க தனிமையாய் இருக்கும் போது ஒன்றும் நாம் சாதிக்க முடியாது. நமக்கென்று தேவன் வைத்த ஒரு உறவை ஏற்படுத்தி மனைவியை தேவன் நமக்கு தந்து வாழ்க்கையில கணவன் மனைவி தேவனை மகிமைப்படுத்த முடியாய், அவரை பிரதிபலிக்க முடியார், அவருடைய நாமத்தை உயர்த்தபடிக்காக இப்படிப்பட்ட ஸ்தானங்களை தேவன் நமக்கு தந்து நம்முடைய குடும்பத்தின் உறவுகளை அவர் மேன்மை படுத்தினது எதற்கென்றால் பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படியாய். பாருங்க, திருமணம் தேவனால் அது அங்கீகரிக்கப்பட்டது என்று வேதத்திலே ஆதியாகமம் 2:18 படிக்கிறோம். திருமணம் தேவனால் அது அங்கீகரிக்கப்பட்டது. தேவனால் பாருங்க, ஆதாம் ஏவாளுடைய திருமணத்தை ஏதேன் தோட்டத்துல அங்கே தாய்க்கு தாயாய் தகப்பனுக்கு தகப்பனார், அந்த இடத்துல பெண்ணுக்கு மாமியாரோ மாமனார் இல்ல, மருமகனுக்கு பாருங்க மாமியாரோ மாமனார் இல்ல, கூட பிறந்த உறவுகள் இல்ல, சொந்த பந்தங்கள் இல்ல. அந்த திருமணத்தை யார் நடத்தி வச்சாங்கன்னா ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்தி அவர்களை ஒன்றாய் இணைத்து வைத்தார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை கனப்படுத்தினார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, திருமணம் தேவனால் அது ஆயத்தப்படுத்தப்பட்டது மட்டுமல்ல, அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் தேவனால் அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. யோவான் 2ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, திருமண வீட்டிலே தேவன் அழைக்கப்பட்டிருந்தார். திருமணம் தேவனால் என்ன பண்ணப்பட்டது? ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒருவேளை உங்களுடைய திருமணம் கூட 10 வருடங்களுக்கு முன்னே, 20 வருடங்களுக்கு முன்பாக இந்த திருமணத்தில் தேவன் உங்களை ஒன்றாய் இணைத்து வாழ்விலும் தாழ்விலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் மரணம் உன்னை விட்டு பிரியற வரைக்கும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி நம்ம ஒப்பந்தம் பண்ணோம். ஒப்பந்தத்துக்கு பேற்ற வண்ணமாக கணவன் மனைவியாய் ஆசீர்வதித்து உங்கள் நல்குணங்களை பார்த்து உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து அவர்களை படிக்க வைத்து ஆளாக்கி வளர்த்து இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஆயர் அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல யோசுவா 24:15 படி நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று இன்னைக்கு குடும்ப உறவை ஏற்படுத்தி எல்லார் மத்தியிலும் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உங்களை வாலாக்காமல் அவர் தலையாக்கி உங்களை கீழாக்காமல் அவர் மேலாக்கி வைத்திருக்கிறார் என்றால் இது மனிதனால வந்ததல்ல. நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் கனப்படுத்தவும் அவருடைய கரத்தினால ஆகும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. பாருங்க, திருமணம் யாவருக்குள்ளும் அது கனமுள்ளதான். திருமணம் என்பது அது எல்லாராலும் மதிக்கப்பட வேண்டியது. ஒரு காலத்துல திருமணம் ஆவதற்கு முன்னே நான் நிறைய இடங்களுக்கு ஊழியத்துக்கு போகும்போது நிறைய பேர் என்னை ஏத்துக்க மாட்டாங்க. இந்த பேச்சுலருக்கு என்ன இங்க வேலை, இவன் தனிமையா வருகிற நோக்கம் என்ன, அந்த நாளில் என்னை நேசிப்பார் இல்ல, கனப்படுத்துவார் இல்ல, இப்படியெல்லாம் நான் ஊழியம் செய்த காலத்துல மேன்மை இல்ல. வாழ்க்கையில பாருங்க, எனக்கு ஒரு பார்ட்னர், எனக்கு ஒரு துணைவி அவர் ஏற்படுத்தின பிற்பாடு எங்க போனாலும் கதவுகள் திறக்கப்பட்டது. சமுதாயத்தில் எங்களை ஏற்றுக்கொண்டாங்க, எல்லாராலும் நாங்கள் மதிக்கப்பட்டோம். இன்னைக்கு உலகமே மெச்சிக்கொள்ள முடியாது இந்த பாடல் ஊழியங்கள் மூலமாய் இன்னைக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. அதுதான் பாருங்க, திருமணம் யாவருக்கும் அது கனமுள்ளது என்று எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. புருஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், மனைவிகளில் அன்பு கூறுங்க. எபேசியர் 5:25 சொல்லுகிறது, மனைவிகளில் நாம் என்ன செய்யணுமா? அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை அதிகமாய் நாம் அன்பு செய்ய வேண்டும். உங்க சரீரத்தை நீங்கள் எப்படி பாவிக்கிறீர்களோ, உங்க சரீரத்தில் எப்படி ஒரு பலவீனம் வருகிறதோ, அதை உங்களால எப்படி தாங்கிக் கொள்ள முடியாதோ, அதை போலத்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை நாம் நேசிக்க வேண்டும், கனப்படுத்த வேண்டும், மதிக்க தெரிஞ்சு கொள்ளணும். யார் முன்னாலே அவர்களை கேவலப்படுத்தக்கூடாது, யார் முன்னாலே அவர்களை கனவீனப்படுத்தவே கூடாது. பாருங்க, அவர்களில் முதலாவதாக அன்பு செய்ய வேண்டும். ஒரு ஆலயம் ஆனாலும், ஒருவேளை பெரிய பெரிய இடங்களுக்கு போகிற காரியமா இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், சொந்த பந்தங்கள் யார் மத்தியிலும் அவர்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இப்படியாய் மட்டுப்படுத்தவே கூடாது. கிறிஸ்துவானவர் உங்களிலே எப்படி அவர் மகிமைப்படுகிறாரோ அதை போல உங்களுக்கு வாழ்வை அளிக்க முடியாய், உங்களுக்கு ஒரு உறுதுணையாய் இருக்க ஆண்டவர் கொடுத்த அந்த பாத்திரத்தை நாம் கனவீனப்படுத்தக்கூடாது. இரண்டாவதாக பாருங்க, மனைவியை போஷித்து காப்பாற்ற வேண்டும். எபேசியர் 5:29 பாத்தீங்கன்னா, மனைவிக்கு நல்ல உணவையும் துணிமணி வஸ்திரங்கள் ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலும் ஆனாலும் கூட பாருங்க, ஒரு கஷ்டத்தையும் வருவதற்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. ஒருவேளை பாருங்க, ஒருவேளை சண்டையோ சச்சரையோ, நிறைய பேர் சிரிக்கிறத பாக்குறேன், நிறைய பேர் சிரிச்சுன்னு இருக்கிறீங்க, வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனாலும் மனுஷன் நாங்க முகத்தை பார்க்கிறோம், உங்க இதயங்களை ஆண்டவர் பார்க்கிறார். உன் அந்தரங்க வாழ்க்கை எப்படி, கணவன் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, மனைவி உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ நான் ஏன் தான் இந்த பூமியில வாழ்றேன்னு தெரியல, போய போயும் இந்த பிசாசு புடிச்சவனை என் தலையில கட்டிட்டாங்க, இந்த பிசாசு புடிச்ச இந்த அம்மாவை எனக்கு கட்டிட்டாங்கன்னு ஒரு வேளை நீங்க நினைச்சு உக்காரலாம். பாருங்க, ஒரு நல்லதோ கெட்டதோ சொத்தையோ எதுவா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்னா அவர்களை அன்பினால தான் நிறைய ஆண்களும் சிரிக்கிறதை இப்ப பாக்கிறேன் நான். அல்லேலூயா. அப்போ வீட்டுல ஏதோ ஒண்ணு நடக்குது, வீட்டுல ஏதோ சம்திங் அங்க ஒண்ணு இருக்கிறது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் கனம் பண்ணுவதிலே முந்திக் கொள்ள வேண்டும். மனைவியை கனம் பண்ணுங்கள். 1 பேதுரு 3:7 சொல்லுகிறது, மனைவி ஆனவளை கணவர் மார்கள் கனம் பண்ண வேண்டுமா. அவங்க பாருங்க, நல்லா இல்லைன்னா கூட சாப்பாடு அவங்கள பார்த்து என்ன சொல்லணும், எவ்வளோ அருமையா செஞ்சிருக்கிற தெரியுமா, உப்பு கொஞ்சம் அதிகமா கொட்டி இருந்தாலும் அத்தையே சொல்லி சொல்லி நம்ம குத்த கூடாது. இன்னைக்கு நிறைய உப்பு போட்டுக்கிற, இதை விட நாளைக்கு கொஞ்சம் அதிகமா போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி பாருங்களேன், நாளைக்கு அந்த உப்பு அவங்க போடவே மாட்டாங்க. அல்லேலூயா. வராது, வாயில வராது. அல்லேலூயா. கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, இங்க சொல்லுகிறது, மனைவியை அடுத்தபடியாக மனைவியை கசந்து கொள்ளாதிருங்கள். கொலோசியர் 3:19 சொல்லுது, மனைவி கிட்ட எப்போது புருஷன்மார்கள் சடுபுடு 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 என்ன பண்ணக்கூடாதுங்க, சண்டைக்கு இழுத்துக்கினே இருக்க கூடாது. உங்க அப்பா வீட்டுல என்ன கொண்டு வந்த, உங்க அம்மா வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்த, உன் அண்ணன் தம்பி என்ன செஞ்சா, இதெல்லாம் குத்தி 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 நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா பேசவே கூடாது. ஏன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட வரன், உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை, உன்னை திருமணத்தினால இணைத்து வைத்த தேவனுக்கு நன்றி சொல்வதுதான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம். பாருங்க, மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது. மல்கியா 2:16 இன்னைக்கு வாசித்த வண்ணமாய் மல்கியாவிலே சொல்லப்படுகிறது, மனைவிக்கு ஒரு காலம் நம்ம என்ன செய்யக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. 27 வருஷம் என் மனைவியோடு நான் இசைந்து கணவன் மனைவியாய் ஊழியம் செய்கிறோம். எத்தனையோ இடங்களுக்கு மனைவி அழைத்து போறோம் ஊழியத்துக்கு. சில நேரத்துல பாருங்க, தனிமையா போறேன்.
நிறைய பேர் பாருங்க, ஒரு சிலர் எல்லாம் ஜெபிக்க வருவாங்க. நமக்குள்ள இருக்கிற பார்வை, நமக்குள்ள இருக்கிற நடத்தை, பாருங்க, முக பாரு, உள்ளத்தின் அழகு பாருங்க, அகத்தின் அழகு முகத்துல என்ன செய்யுமா தெரியுமா? யாரிடத்துல எப்படி பேச வேண்டும், யாரிடத்துல நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் நாம் சிந்தித்து உணர்ந்து மனைவிக்கு கணவர் ஆனவர்கள் துரோகம் செய்யவே கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்திருக்கும் போது ஒரு நாளும் அவர்களை கனவீனப்படுத்தவே கூடாது. அது மட்டும் இல்ல பாருங்க, தலையா இருக்க வேண்டும். குடும்பத்துல பாருங்க, மனைவிக்கு எப்படியா இருக்கணும்? ஒரு கிரீடமா இருக்கணும். எபேசியர் 5:23 சொல்லுது, கணவர் வந்து மனைவிக்கு ஒரு கிரீடமா இருக்கணும், உபத்திரவமா இருக்க கூடாது. வராம்பாருன்னு சொல்லக்கூடாது. பாருங்க, வேற விதமா அவங்க மனைவி மார்க்க பேசவே கூடாது. அது மட்டும் இல்ல, ஒப்பு கொடுக்க வேண்டும். கணவனிடத்துல முற்று முடிய நம்ம என்ன செய்யணும்? புரியணும். ஒருவரை ஒருவர் ஒப்பு கொடுத்து ஒப்புரவாகி எந்த தவறு தப்புகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து மன்னித்து வாழ வேண்டும். மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். ஆதியாகமம் 2:18 சொல்லுது, மனைவியோடு நம்ம என்ன செய்யணும்னா இசைந்து இருக்க வேண்டும் என்பது தேவன் விரும்புகிற காரியம். அது மட்டும் இல்ல, இதுதான் முக்கியமான பாயிண்ட். மனைவிய எல்லோரும் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். இன்னைக்கு வாழ்க்கையில என்ன இல்லைன்னா நம்புவதே இல்லை. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ விதங்களில சந்தேகம் வருது, குடும்பங்கள் பிரிஞ்சு போகிறது, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், மனைவியை புரிந்து வாழ்கிற எண்ணம் இல்லாமல் எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவது. இந்த சந்தேக புத்தி நம்மை விட்டு போக வேண்டும் என்று பாருங்க நீதிமொழிகள் 31:11 சொல்லுகிறது. பாருங்க, அடுத்தபடியாக வீட்டின் தேவைகளை விசாரிக்க வேண்டும். கணவன் ஆனவர் மனைவியை பார்த்து என்ன இருக்குது, ஏது இல்லை, என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், எதை செய்ய வேண்டும் என்று கணவன் மனைவியை நம்ம என்ன செய்யணும்னா விசாரிக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, மனைவியின் பலவீனத்தை குறித்து கசந்து கொள்ளக்கூடாதான். 1 பேதுரு 3:7 சொல்லுதுங்க, மனைவியினுடைய பலவீனத்தை பார்த்து ஒரு நாள் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா அவர்களை அசிங்கப்படுத்தக்கூடாது. இன்னும் மனைவிக்கு இன்னும் நிறைய இருக்கிறது. மனைவிக்கு கொடுக்கிற தேவ வார்த்தை பாருங்க, கணவருக்கு முதலாவதாக மனைவி ஆனவர்கள் கீழ்ப்படைய வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? தாய்மார்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல உன் புருஷன் உனக்கு தலை. அதனால அவர்களை கனப்படுத்தணும், அவர்களை சந்தோஷப்படுத்துவது உங்கள் மேல விழுந்த கடமை. அவரிடம் பயபக்தியா இருக்க வேண்டுமா? எபேசியர் 5:33 ஒரு பயபக்தியோடு கூட நாம் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அவருக்கு முன்பாக குணசாலியான ஸ்திரீயாய் நாம் இருக்க வேண்டும். குணசாலியான ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். குணம் இல்லாதவளோ பாருங்க, புத்தி இல்லாதவோ அதை கையினால் அவள் என்ன செய்கிறாளா? இடித்து போடுகிறாள். புத்தி உள்ளவர்களாய் இருந்து கணவருக்கு சொல்ல வேண்டிய புத்திமதிகளை சொல்லி வாழ்க்கையில நாம் எப்படி உயர்ந்து வர வேண்டும், வாழ்க்கை தரத்தை நாம் எப்படி நடத்த வேண்டும். ஏனென்றால் குடும்ப பொறுப்பை ஆண்டவர் பெண்கள் கையில தான் கொடுத்திருக்கிறார். ஒரு கணவனை எப்படி நேசிக்க வேண்டும், உங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை எப்படி கனப்படுத்த வேண்டும், அவர்கள் மத்தியில உங்க அந்தரங்க வாழ்க்கை, உங்க ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இங்கே கற்றுக் கொடுக்கிறார். குடும்பத்தில் பாருங்க, ஜெப ஐக்கியமும் தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தமும் தேவன் எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில அது காணப்பட வேண்டும். ஏராளமான வசனம் இருக்கிறது, அதற்கு தான் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பாருங்க, அதாவது உங்க எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் சங்கீதம் 128ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இரண்டாவது சொல்லுகிறார், முதலாவதாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. ஆண்டவருக்கு நீங்க பயந்து இருந்தீங்கன்னா உங்களையும் உங்கள் மனைவியையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்ப உறவை ஆசீர்வதித்து அவர் கனப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அங்கே உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அப்போ நம்ம கரத்தின் கிரியைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். தேவனை தேடாம எதுவும் நமக்கு கிடைக்காது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கொடுக்கப்படும் என்று சொன்னார். கணவனை பாருங்க, கணவனானவர் ஆண்டவருக்கு பயப்படும் போது கரத்தின் கிரியைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவதாக பாருங்க, மனைவிக்கு சொல்லப்படுகிறது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள். அப்ப கணவன் மனைவி பயந்து கர்த்தரை நேசித்து கனம் பண்ணும் போது உன் பிள்ளைகளின் எதிர்காலங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. குடும்பத்தில் ஏற்ற தாழ்வுகள் எது இருந்தாலும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்வதுதான் குடும்ப ஐக்கியம். பாருங்க, திருமணம் என்பது பாருங்க அது ஒரு மனமாய் மாற வேண்டும். திருமணம் ரெண்டு மனங்களும் இணையும் போது தான் அங்கே குடும்பத்துல வரப்போவது ஒரு மனம். ரெண்டு பேரும் ஒன்றாய் இணைந்து தேவனை மகிமைப்படுத்தும் போது அநேகருக்கு உங்களை நறுமணமாய் அவர் மாற்றி இந்த உலகத்துக்கு தேவன் ஆசீர்வாதமாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை திருமணத்தின் வாயலாய் இணைக்கப்பட்ட சகோதரரே சகோதரியே, உங்களை நம்பித்தான் மனைவி, மனைவியை நம்பித்தான் கணவர். உங்க இருவருடைய நற்குணங்களை பார்த்துத்தான் உங்கள் பிள்ளைகள். நீங்க ஒழுங்கா தனிப்பட்ட ஜெபத்தை நீங்கள் செய்து வேதத்தை வாசிப்பீர்கள் ஆனால் அதை பார்க்கிற உங்க பிள்ளைங்க கூட தலைமுறை தலைமுறையாய் அதை விடாது இருப்பாங்க. தனிப்பட்ட ஜெபம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரம் பாருங்க, நானும் என் மனைவியும் காலையில 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து ஆயத்தமாகி பாருங்க, ரெண்டு பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். நானும் என் மனைவி அதிகாலையில எழுந்து எங்களை ஆயத்தப்படுத்தி தேவ சமூகத்துல தாழ்த்தி ஒடுக்கி 7:30 மணி 7:45 வரைக்கும் தினதோறும் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். அது மட்டுமல்ல, மதியானத்துல ஒரு 3 அவர் என் மனைவி போய் தனி அறையில உட்கார்ந்து அவள் ஜெபிப்பாள். அது மட்டுமல்ல, இரவு நேரத்துல நானும் என் மனைவியும் என் பிள்ளைங்க ஒருவேளை வீட்டுக்கு வந்துட்டா எல்லாரும் இணைந்து கரங்களை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற காரியத்தில் நாங்கள் ஈடுபடுகிறோம். ஒரு மனிதனுக்கு ஜெப வாழ்க்கை தான் அவங்களை மேன்மைப்படுத்த முடியும். ஒரு மனிதனுக்கு பாருங்க ஐக்கியம் தான் அவர்களை கனப்படுத்த முடியும். அதுதான் திருமணம். அது ஒரு மனமாய் மாறணும். ஒரு மனமாய் இருக்கும் போது தான் இந்த உலகத்துக்கு நறுமணம் வீசக்கூடிய பாத்திரங்களாய் உங்களை மாற்றுவார். திருமணம் எல்லாராலும் மதிக்கப்படத்தக்கது, எல்லாராலும் கனப்படுத்தப்படத்தக்கது. ஆகினால் ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க, உபவாசம் இருங்க, ஆலய பணிகளில உங்களை விட்டு கொடுங்க. பெருமை வேண்டாம். தான் என்ற நான் தான் எல்லாவற்றிலும் தெரியும், அவங்க என்ன சொல்றது இவங்க என்ன சொல்றது என்ற அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். மணவாளன் வரப்போகிற நாள் நெருங்கி விட்டது. எந்த நேரம் நமக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் அவருடைய ராஜ்யத்துக்கு நம்ம போய் சேரணும் என்ற உணர்வோடு ஒருவரை ஒருவர் மதித்து வாழுங்கள். உங்களை நம்பி கொடுத்த பிள்ளைகளை வாழ வைங்க. மருமகள்மார்களை நேசிங்க. பிரிவினையை ஏற்படுத்தாதீங்க. எல்லாருக்கும் உங்களுடைய சுகந்த வாசனை ஆசீர்வாதமாய் விளங்கட்டும். இந்த வாய்ப்பை அளித்த ஆயர் அவர்களுக்கு என் உளமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.